எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு என்று ஆண்டாள் கூறியது போல் நாராயணனின் தாளினை பற்றி அனைவருக்கும் ஆசீர்வாதம். மனிதர்களை துன்பம் ஏன் துரத்துகிறது? சீதை சொன்ன நீதி. நமக்கு ஒருவர் துன்பம் விளைவிக்கும் போது நாம் அவர்களிடம் கோபம் கொள்கிறோம், பழிக்கு பழி வாங்க துடிக்கிறோம். ஆனால் அது தவறான செயல். நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் நாம் முன் செய்த வினை பயன்தான். எனவே நமக்கு ஒருவர் துன்பம் விளைவிக்கும் போது நாம் அவரிடம் கோபம் கொள்ளாமலும் பழிக்கு பழி வாங்க நினைக்காமலும் பொறுத்து கொள்ள வேண்டும். அசோகவனத்தில் சீதை இருந்தபோது அவளை அரக்கியர்கள் பலர் துன்புறுத்தினார்கள். அதற்காக சீதை அவரிடம் கோபம் கொள்ளவில்லை, மிகுந்த பொறுமையுடன் சகித்து கொண்டாள். தனக்கு நேரிடும் துன்பங்கள் எல்லாம் தன் வினை பயன் காரணமாகவே ஏற்படுகின்றன என்று உறுதியாக நம்பினாள் மாதா சீதாதேவி. ராவண சம்ஹாரம் முடிந்த பிறகு அசோகவனத்தில் இருந்து சீதா பிராட்டியரிடம் விவரம் சொல்ல வந்த ஹனுமன் பிராட்டியை வணங்கி, தாயே, ஸ்ரீ ராமபிரான் வெற்றி வாகை சூடிவிட்டார், ராவணன் மாண்டான் என்று கூறினார். அனுமன் கூறியதை கேட்டு மகிழ்ந்த சீதை, அனுமனே, நான் முன்பொரு முறை உயிர் துறக்க நினைத்த நேரத்தில் நீ வந்து எனக்கு ஆறுதல் கூறி காப்பாற்றினாய். இப்போதும் ராமன் பெற்ற வெற்றி செய்தியை நீயே எனக்கு தெரிவித்தாய். ஏற்கனவே உனக்கு நான் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தை தந்துவிட்டேன். முன்பை விடவும் அதிகம் சந்தோஷம் தரும் செய்தி எனக்கு இப்போது நீ கொண்டு வந்திருக்கிறாய். உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டாள் மாதா. அதற்கு அனுமன், தாயே, எனக்கு ஒரு வரம் வேண்டியதில்லை. நான் விரும்பும்போது ஒன்றே ஒன்றுதான். கடந்த பல மாதங்களாக உங்களை பாடாகப்படுத்திய இந்த அரக்கியர்களை நான் தீயிலிட்டு கொளுத்த வேண்டும். அதற்கு தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்றான் ஹனுமன் தாயை பார்த்து கேட்டுக்கொண்டான். ஆனால் அனுமனின் கோரிக்கையை சீதைக்கு உடன்பாடில்லை. எனவே அனுமனை பார்த்து, அனுமனே, நீ நினைப்பது போல் இந்த அரக்கியர்கள் என்னை துன்புறுத்தியிருந்தாலும் அதற்காக இவர்களை துன்புறுத்துவதில் தண்டிப்பதில் எனக்கு சம்மதம் இல்லை. நான் இப்படி துன்பம் அனுபவிப்பதற்கு காரணம் நான் முன்பு செய்த செயலின் விளைவுதான். பொன்மானாக வந்த மாயமானுக்கு ஆசைப்பட்டு அதை பிடித்து வர என் கணவரை அனுப்பியதும் சென்ற கணவர் நீண்ட நேரமாகியும் திரும்பி வராமலும் லட்சுமணா லட்சுமணா என்று அவையக்குரல் எழுப்பியதும் பயந்து போன நான் எனக்கு காவலாக இருந்த லட்சுமணனை அனுப்பி பார்க்க சொன்னேன். அவர் என் கணவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டிராது என்று மறுத்து கூறியும் நான் ஏற்றுக்கொள்ளாமல் கடும் சொற்களால் லட்சுமணனை கண்டித்து பேசினேன். ஒரு பாவம் அறியாமல் இரவும் பகலும் என்னை கண்ணுக்கு இமை போல் காவல் காத்த லட்சுமணனின் மனம் நோகும்படி நான் பேசியதுதான் இங்கே நான் அனுபவித்த துன்பத்துக்கு காரணம் என்றாள் மாதா. எனவே நீ அரக்கியர்களை ஒன்றும் செய்து விடாதே. அவர்கள் அரக்கியர்கள் என்றாலும் பெண்கள், அவர்களுக்கு தீங்கு செய்வது நீ பெரும் பாவத்தை தேடிக்கொள்ளாதே என்று கூறினாள் மாதா. அனுமன் உண்மையை புரிந்து கொண்டார். நமக்கு மற்றவர்கள் துன்பம் விளைவிக்கிறார்கள் என்றாலும் அதற்கு காரணம் நாம் முன்வினை செய்த பயன் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் மகாபாரதத்தில் வரும் ஆணி மாண்டியவரின் வாழ்க்கையும் நமக்கு உணர்த்துகிறது. சிறுவயதில் அவர் தும்பியின் வாலில் கூரிய முனை கொண்ட தர்பை புல்லை செருகியதால் பிற்காலத்தில் மன்னன் ஒருவனால் கழுவில் ஏற்றப்பட்டார். மகர்ஷியான தனக்கு ஏன் இப்படி துன்பம் ஏற்பட்டது என்று ஆணிமாண்டியவர் தர்மதேவன் கேட்டபோது சிறு வயதில் அவர் தும்பியை துன்புறுத்தியதாக காரணம் என்று கூறியது. இதைத்தான் வள்ளுவர் பெருந்தகையார் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யபின் பிற்பகல் நமக்கின்னா தாமே வரும் என்று நமக்கு அறிவுறுத்தினார் வள்ளுவர் பெருந்தகையார். எனவே நமக்கு ஒரு துன்பம் விளைவித்தாலும் நம்மை ஒருவர் பழித்து பேசினாலும் அதை காரணம் நாம் செய்த வினை பயன்தான் என்பதை உணர்ந்து நாம் பதிலுக்கு அவரை பழித்திருக்க நினைக்கக்கூடாது. இல்லைன்னு என்ன புரியுதுன்னா, பழிக்கு பழி வாங்குற செயலே ஒரு பாவச் செயல். முற்பவின் பயனால் தான் நமக்கு இந்த சரீரம் என்று சொல்லக்கூடிய பூத சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ வேண்டுமே தவிர, நம்மை ஒருவர் கெடுத்தார், நம்மை ஒருவர் வஞ்சித்தார் என்று நாம் கணக்கு போட்டுக்கொண்டே போய்க்கொள்ளலாம். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை ஒரு நிமிடம் ஆத்ம விசாரணை என்று சொல்லக்கூடியதை நாம் சிந்தித்து செயலாற்றினோமேயானால் ஊழ்வினை பயன்.
அதை புரிந்து கொண்டால் முற்வினையில் முற்பிறவியில் செய்த பயனால் தான் நமக்கு பிறவியே கொடுக்கப்பட்டுள்ளது. பிறந்து பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது நல்லது எப்போது வரும், தீது எப்பொழுது வரும், யார் மூலம் நமக்கு நல்ல கெடுதல் நடக்கும் என்பதை நாம் அறிய முடியாது. எது நடந்தாலும் நமக்கு பிறவியின் பயனால், கர்மத்தின் வினையால், கர்ம பலனால், பயனால் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வாழ்ந்து கொண்டு அதை நாம் சந்தித்து இந்த பிறவியிலேயே அதை திந்துபாடு செய்து கொண்டு போக வேண்டுமே தவிர, மேற்கொண்டு நாம் பாபத்தை செய்தோமேயானால் தண்டித்து வஞ்சித்து அவர்கள் மீது ஒரு குரோதத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்தோமேயானால் அடுத்த பிறவி மனித பிறவியா என்பது தெரியாது. அதற்கு பிறகு நாம் இதேபோல் மனித பிறவி எப்போது கிடைக்கப்படுகிறதோ அதை பெற்று நாம் இந்த ஜென்மத்தின் தொடர்ச்சியை அனுபவித்து தான் இறைவனுடன் ஐக்கியப்பட வேண்டும், ஐக்கியப்பட முடியும். அதனால்தான் பகவான் என்று சொல்லுவாங்க, பயனன்றாகிலும் பங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் திரு வேங்கடமுடையான். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வஞ்சிக்கிறோம். நம்ம இவ்வளோ தவறு பண்ணியும் கடவுள் என்று சொல்லக்கூடிய இறைவன் அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறான். நீ எது செய்தாலும் நான் அறிவேன், எதுவும் என்னால் நடத்தப்படுகிறது. முற்பிறவியின் பயனால் நீ வாழ்ந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே சைலண்ட் அப்சர்வராக இறைவன் நம்முடன் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த இறை உணர்வையும் ஆன்ம சிந்தனையும் ஆத்ம விசாரணையும் நாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்தோமேயானால் பிறரை வஞ்சிக்க வேண்டும், பிறரை தண்டிக்க வேண்டும், பிறரிடத்தில் கோபம் குரோதம் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே வராது. இவை அனைத்தும் கர்ம பயனே, கர்மத்தினால் ஏற்பட்ட வினைவே என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்து அமைதியாக அனைத்தும் இறைவன் செயல் என்பதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே மாதா சீதாதேவியின் மூலம் அனுமன் மூலம் நமக்கு கிடைக்கப்பட்ட இரண்டு விதமான மூன்று விதமான துன்பம் ஏன் இந்த மனிதனுக்கு வருகிறது என்பதை உணர்த்துகிறது. இது அனைவரும் புரிந்து கொண்டு நமக்கு இட்ட கடமை, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாழ்க்கையின் தன்மையும் பலனையும் பயனையும் புரிந்து கொண்டு அதை பக்குவமாக பயன்படுத்தி கொண்டு நாராயணனின் தாளினை பற்றி ராமனின் நாமத்தை சொல்லி கிருஷ்ணனின் நாமத்தை ஜபித்து நாம் வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல சீதாலட்சுமண பரசத்ரு அன்வசமேத ராமச்சந்திரமூர்த்தியின் பரிபூர்ண ஆசியுடன் ராமானுஜன் திவ்ய திருவடிகளின் பாதாரங்களில் சரணமடைந்து ஆசீர்வாதம்.